தற்போதைய விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சுசித்ரா, இப்போ பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த நிலையில் இருக்கிறது? யார் யாருக்கெல்லாம் மட்டும் அனுமதி அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு? எதுவரையில் மட்டும் அனுமதியானது கொடுக்கப்பட்டிருக்கு?
குழந்தை ராமர் பிரதிஷ்டைக்கான ஏற்பாடுகள் தீவிரமடைந்து தற்பொழுது அந்த நாளும் எட்டியிருக்கும் நிலையில் அயோத்தி நகரம் முழுவதுமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. அதனை ஏற்ற வகையில் பல்வேறு பாதுகாப்பு பணிகளும் தற்பொழுது இந்த நகர் முழுவதுமே செய்யப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில காவல்துறை rapid action force, S P G, N S G உள்ளிட்ட எட்டு பிரிவை சார்ந்த பாதுகாப்பு வீரர்கள் இங்கு பல்வேறு பணியில் அவர்கள் அமர்த்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், சிறப்பு விருந்தாளர்கள் மட்டுமல்லாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்று இங்கு அயோத்திக்கு வந்திருக்கும் நிலையில் அந்த ஏற்பாடுகள் அனைத்தையுமே வந்து காவல்துறை சார்பாக செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது நாம் நிற்கும் பகுதி என்பது லதா மங்கேஷ்கர் சவுக் என்ற பிரபலமான அயோத்தியினுடைய மைய பகுதியாகும். இந்த வழியில் தான், அதாவது ram பாதை என அழைக்கப்படும் இந்த வழி மூலமாகத்தான் ராமர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அந்த வழி நெடுகிலும் தற்பொழுது அங்கீகார அட்டை இல்லாமல் யாருக்கும் அனுமதி என்பது கிடையாது. அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்குமான ஒரு அங்கீகாரத்தையும் அவர்கள் இங்கே தங்கியிருக்கிறார்களா இல்லையா என்ற ஒரு ஆதாரத்தை கண்டு மட்டுமே அவர்கள் அனுப்பப்படுவது வழக்கம். அது மட்டுமல்லாமல் வாகனங்கள் எதற்கும் அனுமதி இல்லை. காவல்துறை மற்றும் அனுமதி அங்கீகாரம் பெற்ற அந்த வாகனங்களுக்கு மட்டுமே இந்த பாதை வழியாக செல்வதற்கு, மற்றவர்கள் நடந்து செல்வதற்குமான அனுமதி தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. எட்டு மணிக்கு பிறகு யாருக்கும் இந்த சாலை வழியாக, அதாவது ram பாதை வழியாக கோவிலுக்குள் செல்வதற்கான ஒரு அனுமதி என்பது கிடையாது என்ற ஒரு அறிவிப்பை தற்பொழுது உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய காவல்துறை அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். இந்த வழி நெடுகிலுமே வந்து வண்ண வண்ண பூக்கள், விளக்குகள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கோவில் வழி நெடுக, அதாவது சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை இந்த ஒரு அலங்காரங்களானது செய்யப்பட்டு ராமர்னுடைய அந்த கட்டவுட்டுகளும் வைக்கப்பட்டுள்ளது நம்மால் பார்க்க முடிகிறது. இந்தியாவுடைய பதிமூன்று மொழிகள் மொழிகளில் இந்த பாதைக்குரிய பெயர்களும் வைக்கப்பட்டுள்ளது. தமிழ், மலையாளம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளிலும் அங்கங்கே இந்த வழிநெடுகிலும் பலகைகள், பதாகைகளானது வைக்கப்பட்டுள்ளதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக இன்றைய அந்த நிகழ்வை பொறுத்த அளவில் சரியாக பத்து மணி முதல் அங்கே அதிகாரப்பூர்வமான நிகழ்வுகள் என்பது தொடங்க இருக்கும். இதற்காக சுமார் நான்காயிரம் சாதுக்கள் இந்தியா முழுவதிலும் இருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்லாமல் ஆர் எஸ் எஸ் மற்றும் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய நூற்றி ஆறு தலைவர்களும் இன்றைய இந்த நிகழ்விலும் பங்கேற்கிறார்கள். இவர்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு துறைசார் தலைவர்களும் இங்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சுமார் எண்ணூறு இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியலிஸ்ட், நூத்தி தொண்ணூத்தி இரண்டு விளையாட்டு வீரர்களுக்கான அழைப்பானம் வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் மட்டுமல்லாமல் திரையுலக பிரபலங்களும் இன்றைய இந்த நிகழ்வில் மாபெரும் விழாவில் அவர்கள் அயோத்திக்கு நேரடியாக வந்து கோவிலில் நடைபெற உள்ள அந்த பிரண் பிரதிஷ்டா என அழைக்கப்படும் குழந்தை ராமர் சிலையினுடைய அந்த பிரதிஷ்டையில் பங்கேற்கொள்வதை மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். தமிழகத்திலிருந்தும் முக்கியர்களான ரஜினிகாந்த் மற்றும் தனுஷ் உள்ளிட்டவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்லாமல் டிசிஎஸ் நிறுவனத்துடைய தலைமை அதிகாரி என் சந்திரா உள்ளிட்ட இண்டஸ்ட்ரியலிஸ்டும் இவர்கள் வந்து இங்கு இங்கு அயோத்தியாவிற்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய விழா முடிந்த பிறகு அவர்கள் அனைவருமே பிற்பகல் கோவிலில் நேரடியாக ஒரு சுவாமியினுடைய அர்ச்சனை செய்ய உள்ளதாகவும் தற்பொழுது தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையுடைய தலைவர் சம்பத் ராய் தெரிவித்திருக்கிறார். இந்த பகுதி, அதாவது தற்பொழுது நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த ராமர் பாதை பகுதியிலும் பல்வேறு இந்தியாவினுடைய பல மாநிலங்களிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய பக்தர்களுடைய அந்த கலை நிகழ்ச்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. வழிநெடுகிலும் இது போன்ற ஒரு சிறிய மேடைகள் அமைத்து அதில் ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்த பல்வேறு கலாச்சார விழாக்களானதும் நடைபெற்று வருகிறது. ஜண்ட மேளம் உள்ளிட்ட பல்வேறு மேளங்களானதும் அளிக்கப்பட்டு ராமருடைய பாடல்களானது தொடர்ந்து பாடப்பட்டு வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
சுசித்ரா, அங்கு பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கிறது, கலை நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரடி காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பல்வேறு மேடைகள் அமைத்து சிறு சிறு இடங்களில் கலை நிகழ்ச்சிகளானது ராமர் பாடல்களை பாடி அங்கு மக்கள் இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதே போல மாவட்ட நிர்வாகம் தரப்புல அந்த ஊர் மக்களுக்கு ஏதாவது தனியான அறிவுறுத்தல்கள் எதுவும் வழங்கப்பட்டிருக்கிறதா? இது தொடர்பாக என்ன மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு?
பொதுமக்களை பொறுத்த அளவில் இங்கே அயோத்தியில் இருக்கும் மக்களுக்கான ஒரு பிரச்சனை என்பது, அவர்கள் இன்று யாரும் இந்த ராமர் பாதையில் வெளிவர வேண்டாம், அதற்கான ஒரு அனுமதி என்பது மறுக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு அறிவிப்பை காவல்துறை அதிகாரிகள் கடந்த மூன்று நாட்களாக வாகனங்கள் மூலமாகவும் ஒலிபெருக்கி மூலமாகவும் தெரிவித்து வருகிறார்கள். அவர்கள் மட்டுமல்லாமல் இங்கு பல்வேறு பகுதியில் இருந்து வந்திருக்கும் பக்தர்களுக்கும் அவர்கள் தங்கியிருக்கும் இடங்களை விட்டு வெளியே வர வேண்டாம், அதாவது குறிப்பிட்ட நேரம் வரையிலான மூன்று மணி நேரத்திற்கு எந்த ஒரு நகர்வும் இருக்காது, அதுவரை அவர்கள் அதற்கு ஏற்ப ஏற்பாடுகளுக்கு ஏற்ற போல் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் எமர்ஜென்சி சேவைகளானது எப்பொழுதும் இருக்கும், அதாவது மருத்துவ சேவைகள் மற்றும் காவல்துறை சேவைகள் என்பது எப்பொழுதும் இருக்கும் என்ற ஒரு அறிவி அறிவிப்பையும் தற்பொழுது காவல்துறை செய்திருக்கிறது. தேவையான இடங்களில் மருத்துவ எமர்ஜென்சிக்காக அங்கங்கு மருத்துவ வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் அந்த மருத்துவ வாகனங்களை அணு அணுகலாம் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் தற்பொழுது காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் பத்து மணிக்கு பிறகு, இன்று காலை பத்து மணிக்கு பிறகு யாரும் அந்த குறிப்பிட்ட பாதை வழியாக செல்ல வேண்டாம், அதற்கு மாற்றாக வழங்கப்பட்டுள்ள பிற பாதைகள் வழியாக செல்ல வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் என்பது இங்கிருக்கும் அனைத்து உள்ளூர் பொதுமக்களுக்கும் சரி, வெளியிலிருந்து அயோத்திக்கு வந்திருக்கும் ராம பக்தர்களுக்குமான ஒரு பொதுவான அறிவிப்பாக வழங்கப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக வழங்கப்பட்டுள்ளது.
சுசித்ரா, இணைப்பில் இருங்க, தொடர்ந்து பேசலாம். அயோத்தி நகரம் முழுவதும் உற்சாக வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. அந்த நேரடி காட்சிகளை சற்று நேரம் பார்க்கலாம்.